ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இந்த ஹோம் சென்டர்லேருந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து டீ லைட் கேண்டில் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு மயில் வச்சது. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. சரி, நவராத்திரி டைமில் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து கொஞ்சம் அலங்காரம், என்ட்ரி வே இருக்கும். ஸோ அந்த கேரிடார் மாதிரி இருக்கும் அழகாக. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பொருள்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இந்த இந்த வீடியோவில் ஒரு சிலது போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் பொருள் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மயில், அது வந்து மயில் வச்சு அதில் வந்து நம்ம வந்து டீ கேண்டில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து டீ கேண்டில் வந்து பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சாதாரணமாக ஒரு விளக்கு மாதிரி கூட சின்னதாக இருந்ததுன்னா அதை வந்து ஏற்றி அதில் வச்சிடலாம். ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ அதை வந்து கவர்ல இருந்து ஓப்பன் பண்ணி அதை வந்து பார்க்கலாம் பாருங்க. ரெண்டு வந்து ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும். ஆக்சுவலாக நான் ரெண்டும் ஒரே மாதிரி வாங்கலான்னு பார்த்தேன். பட் அது அப்படி வராது அப்படின்ட்டாங்க. அது வந்து தனியாக கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஒன்று பெருசு, ஒன்று சிறுசு. ஒன்று டுவெண்ட்டி சிக்ஸு, ஒன்று வந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து கிளாஸு. அந்த கிளாஸுக்குள்ளே நீங்கள் டீ கேண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அது வந்து அந்த இதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த தோகை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதில் வந்து ஸ்டோன்ஸ் வச்சுருக்கிறதுனால அது நல்லா பல பல பலன்னு இருக்கும். இதெல்லாம் நான் யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணும்போது திரும்ப நான் அந்த வீடியோ எடுத்து நான் வந்து போடுறேன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ கிளாஸுக்குள்ளே வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த இது நல்லா வெளிச்சம் பட்டு அந்த ஸ்டோன்ஸ் வந்து நல்லா கிளிட்டர் ஆகும். ஸோ அதனால் இது ரொம்ப பிடிச்சதுனால நான் இதை வந்து வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம் சென்டரோட அந்த லேபிள் கூட இன்னும் பிரிக்கலை, அப்படியே இருக்குது. அவ்வளோதான், ஒரு பெருசு ஒரு சிறுசு. ஸோ மயில் அப்படிங்கிற போது எப்போதுமே அழகாக தான் இருக்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மயில்னாலே அது ஒரு அழகு தான், தனி அழகு தான். அதை வந்து நான் திரும்பவும் நான் அதை செட் பண்ணிவிட்டு அப்போ வந்து ஒரு தடவை நான் வீடியோ எடுக்கிறேன், கா போடுறேன். அதுவும் வாவ், சூப்பர். இப்போ வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த தோகையில் தெரியறதா ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு. ஸோ இந்த கிளாஸில் ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்டோன்ஸில் பட்டு அப்படியே வந்து பள பள பளன்னு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நீட்டாக இருந்தது ஒர்க்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எகெயின் இன்னும் ஒரு மயில் ஸ்டாண்டு தான். இது வந்து அமேசானில் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. சும்மா ப்ரௌஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தோன்னா அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அமேசானில் இருந்தது. சரின்ட்டு அதை வந்து பண்ணேன். அதுவும் வந்து பார்சல் வந்திருக்கு. அதையும் நம்ம பிரிச்சுட்டு அந்த மயில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த பாக்ஸையும் இப்போ நம்ம பிரிச்சுட்டு உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. நீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. அதாவது பபுள் ரேப் போட்டு தான் வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரியே சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் செம்ம கலர். நான் கூட ஃபோட்டோவில் இருக்கிறது எப்படி இருக்குமோ அமேசானில் அப்படின்னு பார்த்தேன். பட் நேர்லேயே ரொம்ப நல்லா இருந்தது. இது நம்ம நார்மலாக வந்து இப்போ நவராத்திரிக்கு நான் வந்து பண்ணால் கூட அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தீபாவளியும் போது சும்மா அழகாக வந்து ஏற்றி வைக்கலாம், இது பண்ணி வைக்கலாம், கேண்டில் ஸ்டாண்டு போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு இது வருது இல்லையா கார்த்திகை தீபம், அந்த டைமில் கூட சும்மா அழகு பண்ணுற போது இதை வந்து அழகாக வந்து பண்ணி வைக்கலாம். மயில் பாருங்க, நல்ல கலர் வந்து பெயிண்ட் பண்ணுறது நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அழகான கலர், செமையாக இருக்குது. ரெண்டுமே வந்து பபுள் ரேப் பண்ணி கொடுத்ததுனால ஒரு டேமேஜும் இல்லை, இது நசுங்கலை, ரொம்ப அழகாக வந்து பேக்கில் வந்துருச்சு. இப்போ வந்து அந்த பபுள் ரேப்பையும் பிரித்தோம் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும் பாருங்க. பபுள் ரேப்பையும் எடுத்துடுறேன், எடுத்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். ஆ பார்த்தீங்களா, செம்ம கலர், நல்லா அழகாக இருக்குது. அந்த தோகையோட பெயிண்ட்டும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கழுத்துக்கிட்ட உள்ள பெயிண்ட்டு, தோகை கிட்ட இருக்கிற பெயிண்ட்டு, அது ரெண்டுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எப்படி நம்ம பார்த்தோமோ ஆன்லைனில் அதே மாதிரியே இருந்தது. அதனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இந்த மாதிரிலாம் அமேசான்லலாம் வாங்கும்போது நமக்கு சப்போஸ் நமக்கு நேரில் பார்க்கும்போது நல்லா இல்லை அப்படின்னா நம்ம ரிட்டர்னும் பண்ணிக்கலாம். டென் டேஸ் இருந்தது ரிட்டர்ன் பாலிசியில். அதனால் அதனால தான் சரி பரவாயில்ல அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ஆ இது வந்து கேண்டில் வந்து மூணு கேண்டில் வைக்கலாம் அந்த இதில். பட் அதில் அகல் விளக்கு வைக்க முடியாது, இடம் பத்தாது. ஸோ கேண்டில் வந்து பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்டர் கேண்டில் கூட வைக்கலாம். இங்கே பாருங்கள், இது மூணு கொடுத்துருக்காங்களா, கீழே மேலே வந்து அந்த கேண்டில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தண்ணியில் பண்ணுற கேண்டில் எரியும் பார்த்தீங்களா, எல்இடி லேம்ப்பு, தண்ணி கொஞ்சம் போட்டோம்னா அதுக்கு மேலே வந்து சின்னதாக கேண்டில் வச்சு பண்ணலாம். அது கூட இதில் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பெயிண்டிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஒர்க்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தது, ஒர்க்மேன்ஷிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இந்த மயில் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஹோம் சென்டர் மயிலும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாமும் நான் வந்து நவராத்திரி டைமில் அதை வந்து என்ட்ரி வேலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் திரும்ப அந்த வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ நீங்கள் வந்து பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த இதை பார்த்துட்டு அவன் நீங்கள் கூட எல்லாருமே வாங்கி இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். ஈவன் அந்த டிவி ஸ்டாண்ட் இருந்தால் அதுக்கு கீழே கூட நீங்கள் அலங்காரமாக வைக்கலாம். எங்கே வேணாலும் வைக்கலாம். ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. வாசல்லையும் ரெண்டு பக்கம் ரெண்டு இது வச்சுட்டோம்னா ஒரு ஏதான ஒரு ஃபங்க்ஷன் டைமில் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்த இந்த ரெண்டு மயில் ஸ்டாண்டு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Happy Navaratri to all. எல்லாரும் என் நவராத்திரி என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸையும் மறக்காமல் பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் முதல் முதல் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் ஒன்றே ஒன்றே வந்துடும். ஆ இப்போ இந்த மாதிரி பொருளும் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோடு பண்ணுறேன். இதுவும் வந்து ரொம்ப அழகழகாக வந்து நம்ம டிசைன் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்காக இதை வாங்கியிருக்கேன். இதை வச்சு நம்ம நல்லா அலங்காரம் பண்ணலாம். ரொம்ப ஐ கேச்சிங்காக இருந்தது இதெல்லாம். இதை நான் அடுத்த வீடியோவில் நான் அப்லோடு பண்ணுறேன். அதையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். நன்றி.